எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷம் ஆக்சுவலி வந்து ப்ளூ ஸ்டார் திரைப்படம் இது வெற்றி படமா அக்செப்ட் பண்ண மக்களுக்கு வந்து நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா ஒரு திரைப்படம் பஸ்ஸில் வர்த்தக ரீதியை தாண்டி மக்கள் மனதில் அளவுக்கு போயிட்டு வந்து தங்குது மக்கள் அதை எப்படி ரிசப்ஷன் பண்ணுறாங்க மக்கள் அதை எப்படி ஏற்றுக்கிறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்டு ப்ளூ ஸ்டார் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டேலருந்தே வந்து மக்கள் அதை கொண்டாடுறது அந்த கேரக்டர்ஸை வந்து அவங்க ரிசீவ் பண்ண விதம் அப்புறம் அதில் பேசிருக்கிற பாலிடிக்ஸை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண விதம் அண்ட் வந்து அந்த படத்தை வந்து செலிப்ரேட் பண்ணது நிறைய ட்வீட்ஸ் நான் பார்த்தேன் நிறைய மெசேஜ் எனக்கு வந்தது அண்ட் நிறைய வீடியோஸை நான் பார்த்தேன் இந்த படத்துல இருக்கிற சின்ன சின்ன கேரக்டர்ஸை வந்து அவங்க பேசினதை வந்து கட் பண்ணி போட்டிருக்கிறது குறிப்பாக புல்லட் பாபு சாம் தேன்மொழி அதுக்கப்புறம் வந்து அம்மா கேரக்டரு அது மாதிரி வந்து நிறைய பேரை வந்து நிறைய வீடியோஸை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு ரொம்ப நாள் கழித்து ஒரு திரைப்படத்தில் பல கேரக்டர்களில் வந்து மக்கள் வந்து இப்படி கொண்டாடி ஆக்செப்ட் பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அது ப்ளூ ஸ்டார்க்கு வந்து நடந்துருக்கு ஏன்னா ஒரு படம் வந்து வெற்றி படம் அப்படின்னு வந்து என்ன இப்போ ப்ரொடக்ஷன் கம்பெனி சொல்லிக்கலாம் அண்ட் வந்து நம்ம திரைப்படம் பார்க்குறவங்க இல்லை வந்து இதில் ரொம்ப க்ளோஸானவங்க சொல்லிக்கலாம் ஆனால் மக்கள் அக்செப்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஆனால் வந்து ப்ளூ ஸ்டார் வந்து மக்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து என்னென்ன சொன்னால் ஒரு பயங்கரமான ஒரு சப்போர்ட்டை கொடுத்து அக்செப்ட் பண்ணது வந்து நான் ரொம்ப பெருமையாகவும் நினைக்கிறேன் நீள ப்ரொடக்ஷனுக்கு வந்து ரொம்ப பெருமையான படமாகவும் நினைக்கிறேன் இந்த ஜெய்க்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள் அண்ட் வாழ்த்துக்கள் அவனுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது ஏன்னா வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகி நாலாவது நாள்லயே ஒரு ஹீரோ வந்து டபுள் டைம் அந்த படத்தை பார்த்துட்டு அவங்க கூப்பிட்டு மீட் பண்ணி நம்ம படம் பண்ணலாம் பிரதர்னு சொல்லி யாராவது ஹீரோ உங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களா பிரதர்னு சொல்லிட்டு என்ட கேட்டாங்க ப்ரொடக்ஷன் கம்பெனில யாருமே பண்ணல எனக்கு இருக்குதா என்னடா ஏன்னா அப்போ ரெண்டு மூணு படம் வந்தது அந்த படத்தை பார்த்துட்டு நிறைய ஹீரோங்க அந்த டேரக்டர் எல்லாம் கூப்பிட்டு பேசி படம் எல்லாம் பண்ணாங்க கமிட் ஆச்சு ஆனா என்னடா நம்மளை யாருமே கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஃபீல் இருந்தது ஆனா வந்து பரியரும் பெருமாள் வந்து மாரிசுராஜிக்கு நடந்தது படம் ரிலீஸ் ஆன உடனே வந்து தனுஷ் வந்து அவர் கூப்பிட்டு வந்து படம் பண்ணாரு ஒரு பெரிய படம் அவனுக்கு இருந்தது அந்த மாதிரி வந்து இப்போ ஜெய்க்கு வந்து நடந்திருக்கு அந்த அது நடந்தது அது இன்னும் கொஞ்சம் அடி தள்ளி போயிட்டு இருக்கு அண்ட் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆக்சுவலி வந்து சரி நம்ம எதுக்காக படம் பண்றோம்னு ஒண்ணு இருக்கு ஆனா அந்த சக்சஸ் வந்து எந்த இடத்துல திரும்ப வந்து அது கண்டினியூ ஆகுனா அடுத்த படம் மூலமா தான் அது வந்து அது கண்டினியூ ஆகும் அது வந்து உடனே ஜெயிக்கு நடக்கிறது வந்து எனக்கு பெரிய சந்தோஷம் அது அந்த வகையில் ரொம்ப மகிழ்ச்சி அண்ட் வந்து இந்த படத்தை வந்து தயாரிக்க முன் வந்த கணேசமூர்த்தி அண்ட் சௌந்தர்யாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா வந்து நான் எப்பவுமே சொல்லுவேன் நம்மளை நம்புறவங்க தான் நம்ம கிட்ட வருவாங்க இல்லைன்னா வரமாட்டாங்கன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன் ஏன்னா நம்ம பேசுற பாலிடிக்ஸ் அப்படி நம்ம பேசுகிற அரசியல் அப்படின்னா இப்போ என்னை யார் என் எப்படின்னு பார்ப்பாங்கன்னா வந்து விரும்பு ரஞ்சிதா மட்டும் பார்க்க மாட்டாங்க நான் பேசுகிற அந்த அரசியலோடு தான் என்னை வந்து பார்ப்பாங்க சில பேர் என்ன எக்ஸ்ட்ரி எக்ஸ்ட்ரீமிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க ரொம்ப வந்து ஐடென்டி பாலிடிக்ஸ் பண்ணுறாருன்னு சொல்லுவாங்க அதில் வந்து அவருடைய கேஸ்டாலுங்க கூட தான் அவர் வந்து வேலை செய்வார்னு சொல்லுவாங்க நிறைய கதைகள் வந்து வெளியே இருக்கு ஆனால் நான் இப்போ வரைக்கும் வந்து அதெல்லாம் நான் நம்புகிறதே இல்லை எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ எனக்கு என்ன தேவையோ அதுதான் நான் வந்து தொடர்ந்து பண்ணியிருக்கேன் என்னுடைய உழைப்பையும் என்னோடய ஓக்கையும் நான் பேசுகிற அரசியலையும் நான் ஒரு முழுசாக நம்புறேன் மற்ற எல்லாரும் வீடு பஸ்ட் வந்து என்னுடைய அரசியல் தான் நான் சோ என்னோட பாலிட்டிக்ஸ் நான் நம்புற அந்த தத்துவம் வந்து என்ன சரியா வழிநடத்த நான் எப்பவுமே நினைப்பேன் அதனால நான் யாருகிட்டயும் நான் போகவே மாட்டேன் யாரையும் தேடி நான் போனதே இல்லை நான் பேசுகிற அரசியல் வந்து நிறைய பேரை என் கிட்ட கூட்டு வந்து விட்டுருக்கு நான் அப்போதான் சொல்லுவேன் என்ன நம்புற என்ன அக்செப்ட் பண்ற நான் பேசுகிற பாலிடிக்ஸை புரிஞ்சிக்கவும் தான் என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண முடியும் இல்லை வந்து வேற யாரும் என் கூட சேர்ந்து வந்து ஒர்க் பண்றது வந்து அவ்வளவு கஷ்டம் ஏன்னா அவ்வளவு வெளிப்படையா நான் இருக்கிறேன் நான் யாருன்றதை சொல்றதுல அவ்வளவு வெளிப்படையா இருக்கிறேன் அந்த வெளிப்படை அந்த பாலிடிக்ஸ் அந்த தத்துவத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டு என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறவங்க தான் இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் எல்லாருக்குமே வந்து இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன் அந்த கணேசமூர்த்தி அண்ட் சௌந்தர்யாங்க ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இருந்து வராங்க அவங்க அவங்களோட கல்ச்சர் வேறு அவங்களோட பழக்கம் வேறு ஆனால் நம்ம பேசுறத வந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்களே இது சரியாக இருக்குதுன்னு நினைக்கிறாங்களே அதுதான் ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன் நான் ஸோ அவங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றி நான் இந்த மாடலில் தெரிஞ்சுக்கேன் சபா ஒர்க் பண்ண சிவா பரத் காமராஜர் நிறைய பேர் சரவணர் இருக்கிறான் நிறைய பேர் வந்து இங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க டிவோ வந்து சுதிர் வந்து இதோட ப்ரொமோஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கிறான் பிஆர்ஓ வந்து குணா இங்கே இருக்கான் குணா வந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்கான் அந்த ஷியாம்லால் நிறைய பேரை வந்து ப்ரொடக்ஷன் சைடில் அவ்வளோ பெரிய சப்போர்ட் அண்டு பெரிய பெரிய உதவிகள் வந்து பண்ணியிருக்கிறீங்க உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றிகள் அதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருமே செம்ம சூப்பரான ஒரு ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க பெரிய லெவலில் இவங்க எல்லாருமே இருப்பாங்க அண்டு வந்து பிரித்திவ் அண்டு சாந்தனு அவங்க பேசுகிறப்ப அவ்வளோ எமோஷன்ஸ் இருந்தது நிச்சயமாக வந்து வெற்றி என்பது அவ்வளோ சாதாரணமாக கிடச்சிடாது சினிமாவில் நம்ம ஒரு பேசுகிற அரசியல்னாலேயே நம்ம வந்து மக்கள் அக்செப்ட் பண்ணிப்பாங்கலாம் கிடையாது இல்லை நம்ம வந்து இங்கேருந்து வரோம் அப்படின்றதுனாலே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க ஆனால் நம்ம பண்ணுற பட ஒர்க்கோட வேல்யூ தான் வந்து மக்கள் வந்து நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ நம்ம ஒர்க்கில் அவ்வளோ வேல்யூ இருக்குது மக்கள் வந்து நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணிருக்காங்க அண்ட் பத்திரிகை தொலைக்காட்சி ஊடகங்கள நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கு அண்ட் வந்து நம்ம வந்து ரொம்ப பெருமையா சொல்லிக்கலாம் ப்ளூ ஸ்டார் வந்து அச்சு அசலான ஒரு வெற்றி படம் அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பயங்கரமா சந்தோஷமா இருக்கு இந்த இந்த ப்ளூ ஸ்டார் வந்து எதை முன்வைக்குது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன் ப்ளூ ஸ்டார் படம் வந்து சென்சார் போர்டு வந்து படம் பார்த்தாங்க அது வரைக்கும் எனக்கு சென்சாரில் இந்த படம் பிரச்சனையே வராது தான் நான் நினச்சிட்டு இருந்தேன் நம்ம படம் பண்ணால் கொஞ்சம் வந்து சில பிரச்சனைகளோடு தான் சென்சார் போர்டு வந்து நம்மளை அணுகும் நம்ம ப்ரொடக்ஷன் நீளம் ப்ரொடக்ஷன் படம் சென்சார்க்கு வருதுன்னாவே அங்கே நிறைய பேர் அலர்ட் ஆகிடுவாங்க ஓகே இதெல்லாம் இருக்கும் போகுது இல்லை பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு வந்து அவங்க ரெடி ஆகிடுவாங்க அதனால் வந்து சரி அப்படி தான் வந்து ப்ளூ ஸ்டார் சென்சார் வந்து அப்ளை பண்ணோம் ரொம்ப ஏமாற்றமாக இருந்தது ப்ளூ ஸ்டார் படம் வந்து வெளியாக கூடாதுன்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் வந்துச்சு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இந்த படம்னாங்க எப்படிங்க இதை போய்ட்டு நீங்கள் வெளியே வெளியே வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க ஏ இல்லை சில ப்ராப்ளம் இருக்கு இதில் வந்து ரொம்ப கம்மீனலாக இருக்குது ஒருத்தர் வந்து பயங்கரமாக அங்கேன்ஸ் பண்ணிட்டாரு ரொம்ப கம்மினலாக இருக்குது மூர்த்தி அண்ணன் படம் இருக்குது மூர்த்தி அண்ணன் வந்து அவர் ரவுடி அவரு ஆனால் நீங்கள் அவர் அவருடைய படத்தை வச்சிருக்கீங்க அவருடைய லெட்டர் இருக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு ரொம்ப ஆச்சை மூர்த்தி அண்ணன் வந்து எங்களை படிச்சு படிக்க அவரு அவர் மூர்த்தி அருன்ற எங்களை படிக்க வைச்சார் நிறைய பேர் வந்து எங்கள் ஊரில் வந்து படிச்சதுக்கு அவர் தான் மெயின் காரணம் அவர் பெரிய லீடரு அவர் எப்படிங்க நீங்க ரவுடியாக சொல்லலாம் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு வந்தது அண்டு வந்து இந்த படம் ரொம்ப கம்மீனலாக இருக்குது ஒரு தரப்பை வந்து பயங்கரமாக குற்றஞ்சாட்டுதுன்னு சொல்லிட்டு ரிவைசிங் வந்து அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா இது வந்து சென்சார் தரமாட்டோம்னு சொன்னதுக்கப்புறம் ரிவைசிங் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணோம் ரிவைசிங் அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து சென்சார் வந்து நமக்கு வந்து கிடைச்சது ரிவைசிங்கில் வந்து சில பேர்களை மாற்ற சொன்னாங்க டீம் பேர் ஆப்போஸ் ஆப்போசிட் டீம் பேர் வந்து மாற்ற சொன்னாங்க அதில் இருக்கிற கேரக்டர்ஸ் பேரை வந்து மாற்ற சொன்னாங்க அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து இருந்தது அதில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஒரு படம் ஒற்றுமையை கூறுது ஒரு படம் வந்து எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு சொல்லுது ஒரு படம் வந்து இங்க இருக்கிற வந்து வேறுபாடுகளுக்கு எதிராக நம்ம வந்து ஒன்னா ஆகணும்னு சொல்லுது அந்த ஒன்னா ஆகணும்னு சொல்ற ஒரு தத்துவத்தை கூடுற ஒரு படத்தை வந்து வெளியே வரக்கூடாதுன்னு தடை செய்யற அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து அவ்வளோ பேருடைய ஒரு என்ன சொல்றது கருத்துடைய ஒரு சென்சார் போர்டில் உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு வந்து அவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்றப்ப வந்து ரொம்ப ஒரு மோசமான சூழல் இருக்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது அதை தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவில் மக்கள் கிட்ட போய் ரீச் ஆயிருக்கு ஒரு பெரிய டிஸ்கஷனை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு சுசீலா அம்மா வந்து அதான் இப்போ இவங்க சொன்னாங்க சௌந்தர்யா வந்து ரொம்ப கரெக்டா சொன்னாங்க அந்த சீன் வந்து எனக்கு ரொம்ப இந்த படத்திலே பயங்கரம் பிடிச்ச சீன் சில படங்களில் ரெண்டு சீன் மூணு சீன் தான் எனக்கு போதுமானதாவே இருக்கும் அது பார்த்தோன்னே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடும் ஓகே ரொம்ப திருப்தியான நம்ம வேலை செஞ்சுருக்குறோம்னு எனக்கு வந்து தோணும் ப்ளூ ஸ்டார்ல அப்படி எனக்கு வந்து ரொம்ப திருப்தியான ஒரு காட்சினா ராஜேஷ் வந்து ஃபர்ஸ்ட்டு வட்டி கேட்குறப்ப வந்து சுசிலான்னு சொல்லிட்டு பேர் சொல்லி கூப்பிடுவோம் கூப்பிட்றப்ப எனக்கு சமப்பம் வந்ததுன்னு வச்சுங்களேன் ஆனால் இதுதான் இயல்பு இதுதான் வந்து ஒட்டுமொத்த சமூகத்துல இருந்து நானும் சின்ன வயசுல நான் பார்த்துருக்கேன் வந்து ஊர் இருக்கிறவங்க வந்து இப்போ நம்ம ஊர்ல வயசான தாத்தா பேர் அவர் பேர் சொல்லி கூப்பிட்றது வந்து எனக்கு ரொம்ப கோமா இருக்கு எங்க அப்பா கிட்ட கேட்டிருக்கேன் ஏப்பா அது மாதிரி வந்து அவங்க வந்து இப்படி பேர் சொல்லி கூப்பிட்றானுங்க அப்படின்னு சொல்லி எங்க அப்பா வந்து என்னால் அவரால் சொல்ல முடிஞ்ச அளவுக்கு என்னை வந்து புரிய வச்சிருக்காரு அண்ட் வந்து இந்த படத்தோட வெற்றியை நான் எதை பார்க்குறேன்னா ஃபர்ஸ்ட் வந்து சுசிலான்னு பேர் சொல்லி கூப்பிட்ட ராஜேஷ் ரெண்டாவது அந்த வீட்டுக்குள்ளே வரப்போ அம்மான்னு கூப்பிடுவான் ஃபர்ஸ்ட் சுசிலான்னு கூப்பிட்டப்போ அந்த அம்மா வந்து தன்னுடைய வெறுப்பை இயலாம எந்த விதத்தில் வெளிப்படுத்தினாங்கன்னு தெரியாது ஆனால் ரெண்டாவது அம்மான்னு கூப்பிட்றப்போ அவ்வளோ வாங்கியா சொல்லுவாங்க எப்பா வாப்பா உட்காரு பாடுவான் அதுதான் எங்கள் அம்மாவெல்லாம் அதுதான் சுசிலா அம்மா அதுதான் எங்கள் அம்மா அதுதான் நானு அதுதான் இங்கே இருக்கிற ஜெய் அதுதான் ப்ளூ ஸ்டாரு உங்களோட முரண்படுவதற்கும் உங்களோட சண்டையிடுவதற்கும் எங்களோட விருப்பமே கிடையாது பொதுவில் பங்கு கோருதல் பொதுன்னா என்ன இங்க இருக்கிற கிராமம் கிராமத்தோட நம்ம சேர்ந்து வாழணும் இங்க இருக்கிற வேறுபாடுகள் அற்ற ஒரு இடத்துல நம்ம வந்து வாழணும் உங்களுக்கும் ஒரு கோயில் இருக்கா அந்த கோயில் எங்களுடைய கோயிலும் உங்க சாமி எங்களுடைய சாமி உங்க அம்மா உங்க அப்பா எங்க அப்பா எங்க அம்மாவா எல்லாரும் ஒன்னா இருக்கணும் நம்ம நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்தால்தான் இங்க இருக்கிற வேறுபாடே நம்மளால வந்து உடைக்க முடியும் களைய முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப சாலிடா பேசின ஒரு திரைப்படமாக ப்ளூ ஸ்டார் பார்க்குறேன் அண்ட் வந்து அந்த சீனோட தொடர்ச்சியாக இவன் வந்து அழுவான் ரஞ்சித் வந்து அந்த கிட்ட பேசுகிறப்ப வந்து அப்படியே அவன் கண்ணீர் ஊட்டும் அவன் பயமா நச்சிருந்துடான் அந்த சீனில் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அண்ட் வந்து எனக்கு வந்து நான் அந்த படம் வந்து பார்க்குறப்ப நான் தேம்பி தேம்பி அந்த காட்சியில் நான் வந்து அழுதேன் ஏன்னா அந்த பெயின் வந்து உங்களுக்கு புரியணும்னா டு லீவ் நீ அது மாதிரி ஒரு நாள் நீ உணர்ந்தாலே போதும் உன் வயசில் இருக்கிற ஒருத்தன் உன் அம்மாவை சுசிலான்னு சொல்லி பேர் கூடுப்ப பேர் சொல்லி கூறப்ப உனக்கு ஒரு ஜாதி திமிரு ஒரு மத திமிரில் நீ வந்து கூப்பிடல உனக்கு ஒரு அதிக திமிரு நீ கூப்பிடல அந்த ஒத்த வயசுடைய ஒரு பையனுடைய மனசுல அவனுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும் அந்த வழிக்கு எவ்வளவு கோவம் இருக்கும் அந்த கோவத்தை திருப்பி பேசுகிறப்போ இவன் வந்து கோவப்படுறான் இவன் வந்து வெறி பிடிச்சனா இருக்கான் அப்படின்றப்ப அந்த கோவத்தையே டைரக்டர் என்ன பண்றாருன்னா ஈஸியா வந்து கடக்கிறாரு ஓகேடா அது சரியாயிடும் அந்த காதலி மூலமா வந்து அது கடக்கிறாரு இல்ல இது சரியாயிடும் நீ கவலைப்படாத அப்படின்னு அந்த அந்த பொண்ணு ஒரு டயலாக் சொல்லுவோம் வேணா வந்து என் செயின் தத்தமா எச்சி குத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அதே டைரக்டர் அந்த ராஜேஷ்ன்ற கேரக்டரை மாத்திரத்துக்கு வந்து ட்ரை பண்ணுறாரு அந்த ரைட்டர் வந்து மாத்திரத்துக்கு ட்ரை பண்ணுறாரு மாற்றி அதே வீட்டில் வரப்போ வந்து சுசிலா அம்மான்னு சொல்லிட்டு அம்மான்னு சொல்லிட்டு ஒரு வாஞ்சியோட கூப்பிடுறது இருக்குல்ல அந்த மாற்றத்தை விரும்புகிற மனிதர்கள் நாங்கள் அவர்கள் தான் நாங்கள் அந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்கோம் டெஃபினட்டாக அந்த மாற்றத்தை நோக்கி நம்ம போகணும் அதுதான் என்னுடைய சினிமாவை வந்து பேசுவோம் எங்களுடைய சினிமா வந்து பேசுவோம் புதுதான் வந்து இந்த சினிமா பேசுறப்ப வந்து இவங்களுக்கு வேற வழியே இல்லையா சும்மா இதையே பேசிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்கன்னா பேசிதான் ஆகணும் தான் வேற வழியில் பேசிக்கிட்டே இருப்போம் ஏன்னா பிரச்சனை எனக்கு இன்னும் இருக்கு ஸோ இந்த பிரச்சனை பேசுறதுனால இந்த திரைப்படம் வந்து வர்த்தக ரீதியாக வெற்றி அடைதான் அப்படின்னா கிடையாது எத்தனை திரைப்படங்கள் இந்த பிரச்சனையை பேசி வர்த்தக ரீதியாக வெட்டி அடைஞ்சிருச்சு எத்தனை படங்கள் வந்து இது மாதிரி பேசுறதுனாலே வந்து அதுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்குதுன்னா கிடைக்கவே கிடைக்க கிடைக்கவும் கிடைக்கல ஆனால் மக்கள் அப்படியே ஈஸியாக அக்செப்ட் பண்ணுறதும் கிடையாது அந்த படத்தோட செய்தேத்து அந்த படம் அளவுக்கு வந்து மக்களை வந்து கனெக்ட் பண்ணுது எல்லாம் வந்து இங்கே நின்ற முடியாது இத்தனை வருஷம் வந்து ஒரு ஒர்க் ஆஃப் ஆர்ட் இல்லாமல் மக்களை கனெக்ட் பண்ணாமல் ஒரு லாங்குவேஜை எல்லாம் வந்து இங்கே நின்ற முடியாது அவ்வளவு வேல்யூ இருக்குது எங்களுக்கு எங்களோட ஒர்க்கில் அவ்வளோ வேல்யூ இருக்கு நான் அவ்வளோ உழைக்கிறோம் அந்த உழைப்பு என்னன்னா திருப்பி திருப்பி மக்கள் கிட்ட இந்த நாங்க பேசுற தத்துவத்தை சரியான மொழியில கொண்டு போய் சேர்க்கணும் சரியான மொழியில கொண்டு போய் சேர்க்கிறது மூலமா அதை மக்கள் விரும்புகிறப்போ அது வர்த்தக ரீதியாகவும் கமர்ஷியல் அதாவது கிரிட்டிக்கலாகவும் மிகப்பெரிய வெற்றி அடையுது அந்த வெற்றியின் மூலமா பல பேருக்கு நம்பிக்கை கிடைக்குது அந்த நம்பிக்கை இந்த சமூகத்துல முடிந்த அளவுக்கான மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் படைகள் மூலமா நாங்க வந்து ரொம்ப ஆணுத்தரமா நம்புறோம் அந்த நம்பிக்கையை எங்களோடு சேர்ந்து ஒர்க் பண்ணுற இந்த வெற்றியை எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுற உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சமர்ப்பிக்கிறோம் அண்ட் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தையும் ஒரு புத்துணர்ச்சியும் கொடுக்குற ஒரு வெற்றியாக ப்ளூ ஸ்டார் வந்து இருக்குது இந்த ப்ளூ ஸ்டாரோட பங்கு பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் சின்ன சின்ன விஷயங்கள கூட என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண எல்லாருக்குமே நான் வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அந்த ஊடக நண்பர்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண தேட்டர்ஸ் ஓனர்ஸ் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள் இந்த இதை நிகழ்ச்சியை தொகுத்து வாங்கின சுவாதிக்கும் எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றிகள் அந்த ஸ்டேஜில் எல்லாருக்குமே தேங்க்யூ தேங்க்யூ அந்த நிறைய படம் இருக்கு இன்னும் வந்து நெக்ஸ்ட் வந்து ஜேபேபி வந்து மாரியா சு சுரேஷ் மாரியானை வந்து டைரக்ஷனில் வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம் சம படம் டெஃபினாக மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃபை கொடுக்கும் அண்ட் அதை தொடர்ந்து வந்து பாட்டில் ராதா இருக்கு பாட்டில் ராதா தொடர்ந்து தண்டகாரண்யம் படம் இருக்குது இந்த வருஷத்துல வந்து மூன்று படங்கள் இருக்குது அண்டு தங்கலானும் வரப்போகுது அண்ட் வந்து இந்த வருஷம் வந்து நிச்சயமாக மக்களை ரசிகர்களை திருத்தி பெறக்கூடிய மிகப்பெரிய ஒரு நீலம் புரொடக்ஷனுக்கு வந்து பெரிய ஆண்டாக இருக்கும் நீலம் சுரியும் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அந்த அதித்தி இங்கே வந்திருக்காங்க அண்டு தேங்க்யூ அந்த வந்து கணேச மூத்தியார்களோடு சேர்ந்து நாங்கள் இன்னொரு படம் பண்ணுறோம் மோஸ்டர் சொன்ன டிரெக்ஷனில் ரொம்ப முக்கியமான படம் ஜி வி பிரகாஷ் வந்து அது வந்து நடிக்கிறாரு அண்ட் மியூசிக் பண்ணியிருக்காரு அண்ட் வந்து அதில் பசுபதி அண்ட் இன்னொரு முக்கியமான நடிகர்களும் அந்த படத்தில் வந்து நடிக்கிறாங்க ஆக்சுவலி வந்து இது தொடர்ந்து போயிட்டே இருக்குது அது நிறைய நல்ல உள்ளங்களையும் மனிதர்களையும் ப்ளூ ஸ்டார் விரும்புகிற ஒரு அரசியலை நிச்சயமா இந்த படம் வந்து உருவாக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சில விமர்சனங்களில் கூட பார்த்தேன் நான் ரஞ்சித் ரொம்ப வந்து கோபம் சண்டெல்லாம் போடுவாரு அண்ட் அவர் ரொம்ப வந்து எதிர்த்தரப்பில் நிறுத்துவாரு இந்த டீம் இந்த க நம்ம ஒரே அரசியல் விரும்புகிறவங்களை கூட எதிர்த்தரப்பில் நிறுத்துவாரு கேள்வி கேட்பாரு ஆனால் வந்து ஜெய் அப்படி கிடையாது எல்லாரையும் ஒற்றுப்பட்டுறாரு ஒன்றுபடுத்துறாரு ஜெயோட பாலிடிக்ஸ் ரொம்ப சூப்பர்னு சொன்னாங்க ஜெய் சூப்பரா ஆட்டிக்கல் ஜெய் வந்து ஜெய் ஜெய் ஒரு லாங்குவேஜ் நான் ஒரு லாங்குவேஜ் எல்லாரும் ஒரு லாங்குவேஜ் எல்லாருமே ஒன்று தான் நாங்கள் பேசுகிறோம் நன்றி தேங்க்யூ